nepolean Hill வந்து ஒரு ரொம்ப சூப்பர்வான ஒரு புக் எழுதியிருக்காரு. அந்த புக்கு பேர் வந்து மனம் தரும் பணம். சாரி, உங்களுக்கு ரிவர்ஸில் தெரியும்னு நினைக்கிறேன். மனம் தரும் பணம். நீங்கள் பணக்காரன் ஆகணும், இல்லை 4 பேருக்கு பணத்தை கொடுக்கணும், அல்லது வந்து உங்கள் லைஃப்பில் சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலே முதல்ல மனசார அதுக்கு தயாராகணும். அதுக்கான வேல்யூவான பீப்புளுக்கும் நம்ம கரெக்டாக அந்த பணத்தை கொண்டு போய் சேர்க்கணும். உடல் ஊனமுற்றவங்க, அனாதை இல்லம், மனநல பாதிக்கப்பட்டவங்க, முதியோர் இல்லம், இந்த மாதிரியான இல்லங்களை தாண்டி எத்தனையோ பேரோட லைஃப் முடங்கியிருக்கு, எத்தனையோ பேரோட வாழ்க்கை முடங்கியிருக்கு, எத்தனையோ பெண்கள் விதவையாக இருக்காங்க. வாழ்க்கையில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சது அப்படின்னா லைஃப்பில் முன்னேறுவாங்க. இந்த கரெக்டான ஒரு வாய்ப்பை அவங்களுக்கு கொடுத்து பணத்தை மட்டும் கொடுக்கறதுனால நம்ம வந்து பெரிய ஒரு லைஃப்பை வாழ்ந்துட்டோம் அப்படிங்கிறது இல்லை. அதை தாண்டி நல்ல வாய்ப்புகளை சரியான நபர்களுக்கு சரியான நேரத்தில் கொடுக்கும்போது அந்த வாய்ப்பை பற்றி பிடிச்சிட்டு ஒருத்தர் மேலே வந்து, சார் நான் ரொம்ப நன்றி சார், நீங்கள் கொடுத்த இந்த வாய்ப்புனால நான் இந்த அளவுக்கு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதனோட உணர்வு இருக்குல்ல, ரொம்ப அழகாக இருக்கும். அது சொல்லலைனாலும் பரவாயில்ல, பட் ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷன் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவி அவனோட வாழ்க்கைக்கு வேலையோ தொழிலோ வாய்ப்போ கொடுத்து மாற்றுறது. அதுக்கு முதல்ல மனசார நம்ம தயாராகிறது.